தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கிறிஸ்தவரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் கிறிஸ்தவரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்தவ கைக்கூலி, கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து பணம் வருகிறது என்று பாரதிய ஜனதா கட்சி இந்து மத அரசியலை அவருக்கு எதிராக திருப்பி வருகிறது. அதே நேரத்தில் திமுகவின் கைக்கூலி, பாஜகவின் கைக்கூலி, காங்கிரசின் கைக்கூலி, ராஜபக்சே அவர்களுடைய கைக்கூலி என்று பல்வேறு செய்திகள் உலா வருகின்றன. விஜயை அரசியலில் களமிறக்கி விட்டது யார் என்று பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழ்நிலையில் விஜய் கிறிஸ்தவரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய் அவர்களுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கிறிஸ்தவ பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் அருகே உள்ள முத்துப்பேட்டை கிராமத்தில் பிறந்தவர். எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய தந்தை ரயில்வேயில் பணிபுரிந்தார். எஸ் ஏ சந்திரசேகர் திரைப்படம் எடுப்பதற்காக சென்னைக்கு வந்தார். சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். பின்பு சோபா சந்திரசேகரை திருமணம் செய்து கொண்டார். இரண்டு குழந்தைகள் பெற்றெடுத்தனர். சந்திரசேகர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். விஜய்க்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று விஜய் அவர்களுடைய திருமணமானது இந்து மற்றும் கிறிஸ்தவ முறைப்படி தனித்தனியே நடைபெற்றுள்ளது. ஆக விஜய் ஞானஸ்நானம் பெற்றுள்ளார், கிறிஸ்தவ முறைப்படிதான் திருமணமும் செய்துள்ளார். விஜய் கிறிஸ்தவர் என்பது நிரூபணமாகிறது. ஆக விஜய் கிறிஸ்தவரா என்ற கேள்விக்கு விஜய் கிறிஸ்தவர் என்பதுதான் பதில். அதே போன்று கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து அவருக்கு பணம் வருகிறதா என்பதெல்லாம் தெரியவில்லை. அவரை சுற்றி இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி. அரசியலில் திறமை வாய்ந்தவர்கள் அருகில் வைத்துக் கொள்வதில் தவறில்லை. அவர்களிடம் மதம் பார்ப்பது தவறு, மத வித்தியாசம் பார்ப்பது தவறு. ஆனால் விஜய் கிறிஸ்தவர் என்பது மட்டும் உண்மை. விஜய் கிறிஸ்தவர் என்பதற்காக கிறிஸ்தவ மக்கள் அவர் பின்னால் செல்லப்போவது கிடையாது. அதே நேரத்தில் கிறிஸ்தவர்களுக்காக விஜய் இதுவரை எந்த ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் கோரிக்கையும் வைத்தது வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் பொதுவான அரசியலை முன்னெடுக்கிறார், மதவாத அரசியலை முன்னெடுக்கவில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி விஜய் கிறிஸ்தவர், கிறிஸ்தவ கைக்கூலி, கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து பணம் வருகிறது என்று பொய் பிரச்சாரம் மட்டும் செய்கிறது. அது மட்டும் உண்மை.